சார் வணக்கம்.
ஓ சார்,
நான் உங்களை தமிழன் டிவில இதெல்லாம் பார்த்திருக்கேன். நான் நைட்ல உங்க பீஸ் எல்லாம் கேட்டுட்டு இருப்பேன். இன்னைக்கு பாப்பா நான் எதிர்பார்க்கல. என் பேர் மோகன்தாஸ், நான் அயனாவரம். நான் இந்த ஏரியா தான். இந்த மாதிரி நிகழ்ச்சி நான் ஆர்கனைஸ் பண்றவங்களுக்கு நன்றி, எல்லாருக்குமே நன்றி. ஏன்னா ஒரு சின்ன கேள்வி, இப்போ நிறைய கல்ச்சர் வைஸ் எல்லாமே மாறிடுச்சு. கல்ச்சர் எல்லாமே மாறிடுச்சு. இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு அந்த QURAN ல சொன்னதும் சரி, நபிகள் சொன்னதும் சரி, அவங்க இனி இப்ப ஃபாலோ பண்றாங்களான்றது தெரியல. ஏன்னா எங்க இந்து மதத்துல நிறைய மாற்றங்கள் வந்துடுச்சு, கிறிஸ்டின்ஸ்ல எல்லாத்துலயுமே வந்துடுச்சு. இந்த மாதிரி முஸ்லீம்ஸ்ல இப்ப நடக்குதா? ஏன்னா எங்க இதுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ணிட்டாங்க. அந்த அம்மாவோட சொல்லிட்டாங்க, சாதாரணமா சொல்லிட்டாங்க. அந்த அம்மாவோட ஆதங்கம் அது, அது ஒரு பாமர மக்களோட ஆதங்கம். அந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து இங்க ஆக்கியபை பண்ணி வேற மாதிரி ஆயிடுச்சு இப்போ. அதனாலதான் பசங்களோட கல்ச்சர் மாறிடுச்சு. இப்ப முஸ்லிம்ஸ்ல எனக்கு பிடிச்சது என்னன்னா, இந்த பெண்கள்லாம் வந்து அந்த ஃபுல்லா பர்தா போடுறது, அந்த ஒரு கல்ச்சர்ல ஏதோ ஓரளவுக்கு அந்த நீங்க சொல்ற இப்ப இருக்கிற ஜெனரேஷன் தப்பிச்சுக்கிட்டு வருது. அதுதான் உண்மை. அது நீங்க சர்வே எடுத்து பார்த்தாலும் சரி சரி. எனக்கு ஒரு இன்னொரு கேள்வி என்னன்னா, எல்லாரும் தாடி வச்சிட்டு இருக்கீங்க, என்ன நான் மேல இதுல பார்த்தேன்னா இங்க சைட்ல இதுவா இருக்கு. இதுக்கும் அப்படி நபிகள் சொன்னதுக்கு ஏதாவது ஒரு இது இருக்கா, இல்ல இதுல ஏதாவது ஒரு சயின்ஸ் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் தான்.
ஓகே,
நன்றிங்க எல்லாருக்கும், ஆர்கனைஸ் பண்றவங்க அத்தனை பேருக்கும் நன்றி, இந்த இடத்த கொடுத்தவங்களுக்கும் நன்றி.
thank you thank you, நன்றி நன்றி. சகோதரர் மோகன்தாஸ் ஒரு நல்ல கேள்வி கேட்கிறாங்க. தாடி வைக்கிறது சம்பந்தமா என்ன, தாடி எல்லாரும் வச்சுக்கிட்டு இருக்கீங்களே, என்ன காரணம், அதுல எதுவும் இஸ்லாத்துல சொல்லப்பட்டிருக்கா அல்லது சயின்ஸ் எதுவும் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. நாங்க இதை வச்சிருக்கிறது இஸ்லாத்தில் சொல்லப்பட்டதுக்காகத்தான். நபிகள் நாயகம் தாடி வச்சிருந்தாங்க, தாடி வைக்குமாறு வலியுறுத்தினாங்க. நபிகள் நாயகத்துக்கு முந்தி வந்த இறை தூதரும் தாடி வச்சாங்க. இயேசு கிறிஸ்துவ பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம்ல, இயேசு கிறிஸ்து தாடி வச்சிருந்தாரு. இப்ப நீங்க கூட கிறிஸ்தவர்களுடைய போட்டோக்கள்ல எந்த இயேசு கிறிஸ்துடைய போட்டோலையும் கிளீன் ஷேவிங்ல இருக்காது. ஆனா கிறிஸ்தவ அவர்கள் நடத்தக்கூடிய நிறுவனங்கள்லயே ஷேவ் பண்ணிட்டு வந்தா தான் உள்ள சேர்ப்பம்பாங்க. அப்ப அன்னைக்கு ஒரு நண்பர் சொல்லிக்கிட்டு இருந்தார், அப்படின்னா உங்க நிறுவனத்துக்கு இயேசு கிறிஸ்துவே வந்தா கூட வேலை கிடைக்காது சார். ஏன் அப்ப ஏன் என்ன ஷேவ் பண்ணணுங்கிறாங்க. இயேசு கிறிஸ்து முழு தாடியோட இருந்தாருன்னு அவருடைய அவரை பற்றி கிறிஸ்தவர்கள் நம்புகிற புகைப்படம் சொல்லுகிறது. நம்பிக்கை அதுதான், நாங்க வைப்பதற்கான காரணம் அதுதான். ஆனா அந்த காரணத்துக்கு பிறகு சமீபத்திய அறிவியல் ஆய்வுகள் என்ன சொல்லுகிறதுன்னு கேட்டா, அறிவியல் பூர்வமான பல நன்மைகள் இருக்கிறதாக அறிவியல் ஒத்துக்கொண்டிருக்கிறது. சமீபத்துல ரெண்டு மூணு விஷயங்களை சொல்லலாம். ஒண்ணு என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டா, இயற்கையிலேயே உலகத்துல இந்த ஆண் பெண் என்கிற ஜெனட்டிக் வேறுபாடுகளை இறைவன் எப்படி வடிவமைச்சிருக்கிறார்னா, முகத்தில் இருக்கிற அதிகப்படியான முடிகளின் வழியாகத்தான் ஒரு தோற்ற மாற்றத்தை பெரும்பாலான உயிர்களிடத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். இது பயாலஜிக்கல் சிஸ்டம். உதாரணமா கோழி எடுத்துக்கங்க, ஆம்பளை கோழி பொம்பளை கோழி எடுத்துக்கிட்டீங்கன்னா பொம்பளை கோழின்னு அதனுடைய கொண்ட போக்குவரத்து அதனுடைய வித்தியாசம். மயில் இருக்கு, ஆண் மயில் பெண் மயில் எடுத்துக்கங்க. பெண் மயில் இப்ப சில பேர் சொல்லுவாங்க மயில் மாதிரி தோகை விரிச்சு ஆடுறேன்.
ஆக்சுவலி பெண் மயிலுக்கு தோகை கிடையாது, ஆண் மயிலுக்கு தான் தோகை இருக்கிறது. இப்ப சிங்கம் இருக்குது, பிடரி நிறைய முடி உள்ள சிங்கம் ஆண் சிங்கம் தான். சிங்கத்துல பெண் சிங்கத்துக்கு முடி இருக்காது. பூனை இருக்குது, பூனையினுடைய மீசையும் அதே மாதிரி தான். இந்த மாதிரி நீங்க பார்க்கிற நம்ம நம்மளோடு பழகுகிற இந்த உயிரினங்களுக்கு மத்தியில பார்த்தாலே ஒரு ஆண் பெண் என்கிற வேறுபாட்டை முகத்தில் அதிகப்படியான முடிகளின் வழியாக கட்டமைத்திருக்கிறார். இப்ப கடவுள் இயற்கையாக கட்டமைச்ச ஒண்ண நம்ம அதை அதை விட்டு ஏன் மாறி பெண்ணை போல ஒரு தோற்றம் தரக்கூடிய பெண்களுக்கு இயற்கையில முடி வளரல, அதை பெண்களுடைய செட்டப். அப்ப பெண்ணு மாதிரி மாறுறதுக்கு நான் ட்ரை பண்ணதான் அர்த்தம். ஒரு வகையில சொன்னா அது நூறு சதவீதம் அது அல்ல, ஒரு வகையில சொன்னா ஒரு பெண் எப்படி இருப்பாரோ அப்படி இருப்பதற்கு ஒரு ஆண் முயற்சிக்கிறான். ஆனால் உண்மையில ஒரு பெண்ணுக்கு எது பிடிக்கும் என்று கேட்டால் ஆண் ஆணாக இருப்பதே பெண்ணுக்கு பிடிக்குமே தவிர ஆண் பெண்ணாக இருப்பது பெண்ணுக்கு பிடிப்பதில்லை. இது அவர்களுடைய உளவியல் கூறுகள்ல ஒண்ணு. அதை தாண்டி அறிவியல் பூர்வமா நீங்க சொன்னா அறிவியல்ல இந்த இந்த முகம் முக முகத்துல இருக்கிற இந்த ஸ்கின் இருக்குல்ல, பாடியில இருக்கிற மத்த எந்த தோலையும் விட முகத்துல இருக்கிற இந்த தோல்கள் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா முகத்துலதான் முக்கியமான பார்ட் எல்லாம் இருக்கு. மூக்கு இங்கதான் இருக்கு, வாய் இங்கதான் இருக்கு, காது இங்கதான் இருக்கு, கண்ணு இங்கதான் இருக்கு. இதை போர்த்தி இருக்கிற இந்த தோள்கள்ங்கிறது மத்த என் கையில இருக்கிற தோலை விட காலில் இருக்கிற தோலை விட ரொம்ப பவர்ஃபுல்லாக பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு தோல் முகத்தில் இருக்கிற தோல். அதனால இந்த முகத்துல என்ன பண்றாரு இறைவன் அப்படின்னு சொல்லி கேட்டா, முகத்துல ஒரு வகையான ஒரு சுரப்பி ஒன்று சுரக்கிறது. உடல்ல வேற எந்த பகுதியிலும் சுரக்கிறது இல்லை. இப்ப நம்ம பேச்சு வழக்கில் என்ன சொல்லுவோம்னா, என்ன வடியுதுங்களா, அது என்ன கோல்டு வின்னரா அல்லது ஃபார்ச்சூனா, அது என்னெல்லாம் கிடையாது. அது இந்த தோலை பாதுகாப்பதற்காக இயற்கை சுரக்கிற ஒரு சுரப்பி. ஒரு குறிப்பிட்ட நேரத்துல வெப்பத்துல இருந்தாச்சுன்னா அதனால் ஏற்படுகிற ஸ்கின்னுக்கு ஏற்படுகிற தீங்குகளிலிருந்து முகத்தை காப்பதற்காக உள்ளிருந்து சுரக்கிற ஒரு சுரப்பி தான் அந்த சுரப்பி. அது வெளியில பாக்குறதுக்கு ஒரு மாதிரியா எண்ணெய் தேய்ச்ச மாதிரி வலுவலுன்னு இருக்குது, நம்ம பல பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஆனா நெசத்துல தோலை பாதுகாப்பதற்காக உள்ள ஒரு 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 வகையான லோஷன் அது. இந்த லோஷனை சுத்தமா வலிச்சு எடுத்தா முகத்துக்கு கேடு. இந்த இப்ப நம்ம பயன்படுத்துற ஃபேஸ் வாஷ் சோப்புலாம் இருக்குல்ல, எந்த சோப்பு இந்த லோஷனை முழுசா எடுக்காதோ அறிவியல் படி அந்த சோப்பு தான் நல்ல சோப்பு. முகத்துக்கு சோப்பு போடுறோம்ல, நீங்க விளம்பரங்களை பாருங்க, செவன்டி நைன் பர்சன்டேஜ் டிஎஃப்எம் உள்ளேன்னு ஒரு ஒரு வார்த்தையை கேட்டிருப்பீங்க. பவர் சோப்புக்கெல்லாம் முந்தி எப்படி பண்ணா இப்ப வருதா என்னன்னு தெரியல. Seventy percentage seventy nine percentage சொல்லுவாங்க டிஎஃப்எம் உள்ள. இந்த டிஎஃப்எம் என்ன தெரியுமா? இந்த டிஎஃப்எம் என்பது முகத்துல சுரக்கிற இந்த சுரப்பிய முழுசா வலிச்சு எடுக்காம அதை பாதுகாப்பதற்கு செய்யப்படுகிற ஒரு கெமிக்கலுக்கு பேர். அது எவ்வளவு அதிகம் இருக்குதோ அவ்வளவு நல்ல சோப்பு. இப்ப நீங்க கடைக்கு போங்க, இருபது ரூபாய்க்கு சோப்பு கிடைக்கும், நல்ல மணமா இருக்கும். டிஎஃப்எம் பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஐம்பதுன்னு இருக்கும். அவ்வளவுதான் பாடிக்கு கேடு, முகத்துக்கு கேடுன்னு அர்த்தம். மைசூர் சாண்டல் எடுத்து பாருங்க, ஹமாம் எடுத்து பாருங்க, ஓல்டு சிந்தால் எடுத்து பாருங்க, அதெல்லாம் கொஞ்சம் விலை கூட, டிஎஃப்எம் கூட இருக்கும். டிஎஃப்எம் என்பது முகத்தில் சுரக்கிற இந்த சுரப்பியை முகத்திலே தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒரு கெமிக்கலை உற்பத்தி செய்யக்கூடிய வேலை தான் அதனுடைய வேலை. அப்ப இந்த அதை வெளியில இருந்து நம்ம பாதுகாக்கிற மாதிரி இந்த அந்த லோஷனை பாடியிலிருந்து வெளியே போக விடாம பாதுகாக்கிற வேலையை இந்த முடிகள் செய்கிறது என்று நவீன ஆய்வு சொல்கிறது. கொசு கடிக்குதுல உடம்புல, கையில கால்ல எல்லா பக்கமும் கடிக்கல, முகத்துல எவ்வளவு எத்தனை பெர்சன்டேஜ் கடிக்கு பாருங்க. முகத்துல கடிக்குதா? ஏன் கடிக்கல? முகத்துல வர்ற இந்த இந்த லோஷன் தான் காரணம். அது ரொம்ப அரிதிலும் அரிதாக கடிக்கும். அது ஒரு பெர்சன்டேஜ் தான். தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்டேஜ் முகத்துல கடிக்காது. கையில கடிக்கும், காலில் கடிக்கும், அங்க அடிப்போம் இங்க அடிப்போம், மூஞ்சில பட்டுன்னு அடிச்சு எங்கேயா பாத்திருக்கீங்களா? நீங்க அடிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு அடிச்சது இல்லைல்ல. என்ன காரணம்னா முகத்துல கொசு கூட வந்து உட்கார முடியாத அளவிற்கு இந்த லோஷன் வேலையை செய்யுது. இந்த லோஷன் எதனால் தக்க வைக்கப்படுகிறது? பூமியினுடைய தண்ணீரை மரங்கள் எப்படி இழுத்து தக்க வைக்கிறதோ அதுபோல முகத்தின் இந்த லோஷனை இந்த மயிர்கள் தக்க வைக்கிறது என்கிறது நவீன ஆய்வு. எனவே அறிவியல் பூர்வமாக சில நன்மைகள் கிடைக்கிறது. ஆனால் நாங்கள் தாடி வைப்பது இந்த அறிவியல் நன்மைக்காக அல்ல, நபிகள் நாயகம் சொன்னதற்காக.